இந்தியா கூட்டணியின் மிக முக்கியமான கட்சியும் NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரத்பவார் இந்தியா கூட்டணியை விட்டு விலகி பாஜகவில் இணையவிருக்கிறார். அதற்கான ஒத்திகைகள் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் அரங்கேற துவங்கி இருக்கின்றன. நேற்றைய தினம் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்தியா கூட்டணியின் மிக முக்கியமான கட்சியும் NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரத்பவார் இந்தியா கூட்டணியை விட்டு விலகி பாஜகவில் இணையவிருக்கிறார். அதற்கான ஒத்திகைகள் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் அரங்கேற துவங்கி இருக்கின்றன. நேற்றைய தினம் NCP கட்சியினுடைய மாநில தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜெயந்த் பட்டீல் ஏக்நாத் ஷிண்டே கொடுத்த விருந்தில் அவர் கலந்து கொண்டு சில விஷயங்களை பேசியிருப்பதாக தகவல். அதன்படி சரத்பவாருடைய கட்சி பாஜக கூட்டணியோடு இணையவிருக்கிறது என்பதுதான். அந்த செய்தி நடந்து அடுத்த நாள் காலை சரத்பவார் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் என்னுடைய வீட்டில் நடைபெறக்கூடிய விருந்தில் சிறப்பு விருந்தினராக மகாராஷ்டிராவினுடைய முதல்வரும் மகாராஷ்டிராவினுடைய துணை முதல்வரையும் நான் அழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இவருடைய உறவினராக இருக்கக்கூடிய அஜித் பவார், தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, பட்னாவிஸ், இவங்க 3 பேரையும் சரத்பவார் தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அப்படி என்றால் இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வரவிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் மிக முக்கியமான கட்சியும் மிக முக்கியமான தலைவராகவும் இருந்த சரத்பவார் பாஜகவுடைய பேரத்திற்கு ஒத்துக்கொண்டு பாஜக செய்யக்கூடிய ஜனநாயக படுகொலைக்கு தன்னை இணைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதுல கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்ப அரசியல் இயக்கம் நடத்துறவங்க தெரியும் நமக்கு, இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான். சரத்பவாருடைய மகள் உங்களுக்கு தெரியும், சுப்ரியா சுலே. இந்த சுப்ரியா சுலே மகாராஷ்டிராவில் இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடவிருக்கிறார். அவரை எதிர்த்து யாரை போட்டியிட வைக்கிறார் தெரியுமா? அஜித் பவாருடைய மனைவியை போட்டியிடச் செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
அப்படி என்றால் தன்னுடைய மகள் தோற்று விடுவார் என்கிற பயத்தின் காரணமாக தன்னுடைய, அதாவது இனிமேல் வேற வழியே இல்லை, இருக்கிற சொத்தையாவது காப்பாத்திட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல modi கிட்ட போய் சரண்டரா இருக்கிறார் சரத்பவார். சில மாதங்களுக்கு முன்பு சரத்பவாருடைய கட்சியான NCPயை பாஜக பிளந்தது என்பது நமக்கு தெரியும். அஜித் பவாரிடம் பேரம் பேசி அந்த கட்சியை இரண்டாக பிளவுபடுத்திய modi இன்றைக்கு modi யினுடைய காலின் கீழ் சரண்டராகக்கூடிய சரத்பவாரை பார்த்திருக்கிறோம். பீகார்ல ஏற்கனவே நிதிஷ்குமார் சரண்டரான நிகழ்வை பார்த்தோம். இன்றைக்கு மகாராஷ்டிராவில் மன்னிக்கவும், பீகார்ல நிதிஷ்குமார் சரண்டரானார், இப்போது மகாராஷ்டிராவில் சரத்பவார் சரண்டராயிருக்கிறார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில்? அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, தென்னிந்தியாவில் ஒரு இடம் கூட பாஜகவிற்கு கிடைக்காது அப்படின்னு. அப்போ இவர்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு 250 இடங்கள் தேவை அப்படின்னா இன்றைக்கு மக்கள் அலை இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. அதை இல்லாமல் செய்வதற்கு தலைவர்களை பணச்சாக்கு மூட்டைகள் மூலமாக அதிகாரத்தை வைத்து விலைக்கு வாங்கக்கூடிய நிகழ்வுகள் இன்றைக்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது. நான் ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். நான் modi க்கும் பாஜக அரசுக்கும் சொல்றேன், உங்க கைகளில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரம், இதன் மூலமாக இது போன்ற சாதாரணமான, இது போன்ற கீழ்த்தரமான தலைவர்களை நீங்கள் வேண்டுமானால் விலைக்கு வாங்க முடியும். மக்களை விலைக்கு வாங்க முடியாது. மக்களை ஒருபோதும் விலைக்கு வாங்க முடியாது. இதை விட எல்லாம் மிகப்பெரிய அளவுல தலைவர்களை விலைக்கு வாங்கியதற்கு பிறகு அந்த கட்சி தோற்ற வரலாறு இந்தியாவில் ஏராளமாக உண்டு. அதுதான் modi க்கு நிகழப்போகிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நிதிஷ்குமார் எடுத்துங்க, நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களையே பல பேரை bjp எடுத்துட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட போய் மீண்டும் சேருவது அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அப்ப இந்திய ஜனநாயகத்துல நான் என்ன சொல்றேன்னா, சில விஷயங்கள், சில சில தேர்தல் சீர்திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டியது இருக்கு. குறிப்பா இந்த மாதிரி இந்த கட்சி தாவரவனுங்க, இந்த சந்தர்ப்பம் பார்த்து வாலு பிடிக்கிறவனுங்க, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் தண்டிப்பதற்கு கடுமையான சட்டங்கள் இந்தியாவில் கொண்டு வரப்படும். இந்த சரத்பவார், அவன் இவன், இந்த மாதிரி குரூப் எல்லாத்தையுமே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலைகள் இல்லையா? இவ்வளவு, அதாவது இந்தியா இன்றைக்கு பாஜகவுடைய ஆட்சியில, குறிப்பா modi யினுடைய ஆட்சியில அவ்வளவு பெரிய துயரங்களை சந்தித்து வருகிறது. வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலைமைக்கு இந்தியாவும் இந்திய மக்களும் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல modi எதிர்க்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்கான அந்த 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 விஷயத்துல அவர் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்கிறதான் பொருள். ஆனால் modi யோடு சேரக்கூடிய, பாஜகவோடு சேரக்கூடிய கட்சி ஆனாலும் தலைவர்களானாலும் நிச்சயமாக வரலாற்றில் தண்டிக்கப்படுவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்தியா கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு நீர்த்து போக கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனாலும் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதை வரும் பாராளுமன்ற தேர்தல் உரக்கச் சொல்லும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.